திமுக அமைச்சர்கள் பலர் பெரும் சிக்கலை சந்தித்துக் கொண்டிருக்கிற வேளையில் வழக்கு விஷயத்தில் சிக்கி பதவி இழந்த இரண்டு பேர், ஒருவர் மிக முக்கியமாக செந்தில் பாலாஜி, மற்றொருவர் அதிகமாக தவறுதலாக பொதுக்களத்தில் பெண்களை குறித்து பேசியதும் அவருடைய தொடர் நடவடிக்கையின் காரணமாக பொன்முடியும் நீக்கப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில் திமுகவினுடைய மூன்றாவது அமைச்சர் ஒருவர் மிக மோசமாக நடிகைகள் குறித்து பேசியது குறித்து தற்போது மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆம், காட்டுமன்னார் கோயில் சட்டமன்ற தொகுதி திருமுட்டத்தில் நடைபெற்ற ஒரு கூட்டத்தில் அமைச்சர் MRK பன்னீர்செல்வம் நடிகைகள் திரிசா மற்றும் கீர்த்தி சுரேஷ் போன்றோரை தற்போது தவெக கட்சியினுடைய தலைவர் விஜயோடு தொடர்புபடுத்தி பேசியிருப்பது கண்டிக்கத்தக்கது என்ற செய்திகள் தற்போது வெளியாகியிருக்கிறது. அதற்கான மிக மூல காரணமாக என்ன காரணம் என்பதை, அவர் என்ன பேசினார் என்பதை பார்க்கிறோம். இது திமுகவுக்கு மறுபடியான ஒரு நெருடலை அல்லது ஒரு நெருக்கத்தை அல்ல, ஒரு அழுத்தத்தை கொடுத்திருக்கிறது. அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னார், டிவிகே என்ற கட்சிக்கு டி என்றால் த்ரிஷா என்றும் கே என்றால் கீர்த்தி சுரேஷ் என்றும் டிவிகேவின் பெயர் காரணம். சம்பளம் கூட கருப்பு பணம்தான். இப்படி நடிகர் விஜயை கடுமையாக சாடிய திமுக அமைச்சர், இது எத்தனை கொச்சையான ஒரு விவகாரம் என்பதுதான் இப்பொழுது பேசப்படுகிறது. அந்த கூட்டத்தில் அவர் இவ்வளவு மோசமாக ஏன் பேசினார்? டி என்றால் த்ரிஷா, கே என்றால் கீர்த்தி சுரேஷ், இதுதான் டிவிகேயின் பெயர் காரணம். பிளாக்கில் சம்பளம் பெறும் அவர் நம்ம ஆட்சியை அகற்றப் போறாராம் என்றும் திரு விஜய் அவர்களை அமைச்சர் டி வி பன்னீர்செல்வம் மிக கடுமையாக மிக கடுமையாக மிக கொச்சையாக பேசியிருக்கிறார். இது என்ன சினிமா, சினிமாவிலிருந்து வருவது போன்ற ஆட்சியை பிடிக்க முடியுமா என்று நினைக்கிறார். பெற்ற தாய் தந்தையுடன் கூட விஜய் இல்லை என்று கூறியவர், அவர் பேச பேச கட்சி நிர்வாகிகளும் நடிகைகளின் பெயரை சொல்லி விஜயை கிண்டலடித்தது சமூக வலைத்தளங்களில் அந்த வீடியோக்கள் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் அளவிற்கு வைரலாகி இதன் மூலமாக தமிழக வெற்றி கழகத்தினர் மத்தியில் பெரும் கோபத்தையே ஏற்படுத்தியிருக்கிறது. ஒரு அமைச்சருக்கு பேசுவது தனிப்பட்ட விவகாரங்களை குறித்து பேசுவதற்கு எந்த உரிமையும் இல்லை என்கின்றார்கள் சமூக ஆர்வலர்கள்.
ஒரு அரச தலைமை, அரசாங்கம், அரசினுடைய கொள்கைகள் புதிய அரசியல் அமைப்புக்கு ஏற்புடையதாக மாற்று கருத்துகள் இருந்தால், நலப்பணிகளில் மாற்று கருத்து இருந்தால், அல்லது ஆளுகின்ற அரசாங்கத்தின் பால் செய்கின்ற அந்த நலப்பணிகளின் மீது, அவர்களுடைய பாலிசியின் மீது எதிர்க்கட்சியினர் அதிக விமர்சனங்களை வைக்கின்ற போது அதற்கு பதில் தரும் விதத்தில் திமுக அமைச்சர்கள் பதில் சொல்லலாம். அதை விடுத்து தனிப்பட்ட முறையிலே திரைப்பட நடிகைகளுடைய பெயர்களை சொல்லி அழைப்பது, அவர்களை கொச்சைப்படுத்துவது, அவர்களை இழிவுபடுத்துவது, உண்மையிலே இது என்ன புதிய கலாச்சாரம் என்று பலர் கேட்கிறார்கள். இன்னும் சிலர் திமுகவினுடைய ஆரம்ப கட்ட வரலாறு இப்படித்தான் இருக்கிறது என்றும் கூட அவர்கள் சொல்கிறார்கள். பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய மரணத்திற்கு பின்பு இதுவரை பல நிலைகளில் திமுக தலைவர் திரு கருணாநிதியிலிருந்து பலரும் கூட தனிப்பட்ட முறையில் இப்படித்தான் விமர்சித்திருக்கிறார்கள். டாக்டர் எம்ஜிஆர் அவர்களையும் கூட மிக கடுமையாக கொச்சையாக மேடையிலே விமர்சித்திருக்கக்கூடிய திமுக வரலாறு ஒன்று. இன்று கூட சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மற்றும் சைதை சாதிக் போன்றவர்கள் சில நாட்களுக்கு முன்பு அம்மையார் குஷ்பு அவர்களை கூட ஒரு பெண் என்று பார்க்காமல் மிக கடுமையாக கொடூரமாக வசை பாடினார்கள். இப்போது அமைச்சர் pannirselvam மே டிவிகே என்றால் த்ரீசா, விஜய் மற்றும் கீர்த்தி சுரேஷ் என்று தனிப்பட்ட ஒரு வாழ்க்கை முறையை பேசுவது கண்ணாடி கூண்டுக்குள் இருந்து கல்லறிவதற்கு ஒப்பாகும் என்றும் டிவிகேனுடைய தொண்டர்கள் தனது கருத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். கடந்த கால திமுகவினருடைய நிகழ்வுகள், இன்றைய நிகழ்வுகளை நாங்கள் பேசினால் என்ன ஆகும் என்ற குரலும் தமிழ்நாட்டில் எதிரொலிப்பதை காண முடிகின்றது. உண்மையிலேயே திராவிட முன்னேற்ற கழக தலைவரும் முதலமைச்சருமான திரு ஸ்டாலினுக்கு பெரும் தலையிடி. ஏனென்று சொன்னால், சில நாட்களுக்கு முன்பு அமைச்சர் பொன்முடி இப்படித்தான் பேசியிருந்தார். அதாவது அதை நாங்கள் சொல்வதற்கே வெட்கப்படக்கூடிய, வேதனைப்படக்கூடிய ஒரு செயலாக இருக்கிறது. விபச்சார விடுதிக்கு சென்றால் கேட்டாராம், நீங்கள் சைவமா வைணவமா என்று கேட்டார். அப்படி என்றால் என்ன என்று அவர் பதில் சொல்கிறார். அந்த விபச்சாரத்தில் ஈடுபடுகிற பெண் விபச்சாரத்தை நின்று செய்தால் ஐந்து ரூபாய் என்றும், படுத்து கொண்டு செய்தால் பத்து ரூபாய் என்றும் அமைச்சர் பேசி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தினார். லட்சோப லட்சம் கோடிக்கணக்கான மக்களின் நம்பிக்கையின் பால் இருக்கும் சைனம், வைணவம் இது போன்ற கொள்கைகளை எப்படி அவர் பேசலாம் என்பது நியாயமும் நீதியும் தர்மத்தின் அடிப்படையில் இருக்கிறது. அதை போன்று இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் யார் வேண்டாலும் அரசியலில் நிற்கலாம், யார் வேண்டாலும் அரசியலில் போட்டியிடலாம். திரு கருணாநிதி அவர்கள் அவர்கள் திரைத்துறையிலிருந்துதான் திரைப்படத்திற்கு அரசியலுக்கு வந்தார். அதை போன்று பேரறிஞர் அண்ணா அவர்களும் கூட திரைப்படத்துறையிலே மிக சிறந்த கதையம்சம். டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள், செல்வி ஜெயலலிதா அவர்கள், இப்படி ஏராளமானவர்கள், விஜயகாந்த் அவர்கள், நடிகர் விஜய் அவர்கள், ஏராளமானவர்கள். ஒவ்வொரு துறைக்கும் அது தனித்துறையாக இருந்தாலும் அரசியல் என்பது மக்கள் ஏற்றுக்கொள்வது. தங்கள் கொள்கைகளை, தங்கள் கோட்பாடுகளை அவர்கள் பொதுக்களத்தில் வைப்பார்கள். அதை ஏற்றுக்கொள்வதும் நிராகரிப்பதும் மக்களின் வாக்காளர்களின் பொருட்டு தான் அந்த முடிவுகள் எடுக்கப்படும். ஆகவே தான் நடிகர் விஜய் டிவிகே என்ற கட்சியை ஆரம்பித்து அவர் வருவதற்கு முன் திமுகவுக்கு ஏன் இந்த பதட்டம்? வரம்பு மீறி பேசுகிற திரு MRK panneerselvam மிக விரைவில் கட்சியிலிருந்து அல்லது அமைச்சர் பதவியிலிருந்து அவர் நீக்கப்படலாம் என்ற குரல்கள் இப்போது எழுந்திருக்கிறது. பொன்முடிக்கு ஒரு நீதி, MRK பன்னீர்செல்வத்துக்கு ஒரு நீதியா என்ற குரல்களும் எழத்தான் செய்கின்றன. அநேகமாக மூன்றாவது அமைச்சர் காவு கொடுக்கப்படலாம் என்பதே உண்மை என்று நமக்கு கிடைத்த தகவல்கள் சொல்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம், தொடர்வாரா அல்லது அவர் பதவியிலிருந்து விடுவிக்கப்படுவாரா என்பது மட்டும் நமக்கு தெரியாத மறைமுக உண்மையாக இருக்கிறது. பொறுத்து பார்ப்போம். இச்செய்தியினுடைய செய்தித்தளத்திலிருந்து நன்றி.